உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. Financial Planning, நிதி திட்டமிடல். இன்றைக்கி எத்தனை குடும்பங்கள் தன்னோட குடும்பத்துக்கு தேவையான நிதி திட்டமிடலை சிறப்பான முறையில் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. சிம்பிளாக சொல்லப்போனால் நிதி திட்டமிடல்னால் என்னங்க? சிம்பிளாக சொல்லப்போனால் கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபேமிலி. இந்த குடும்பத்துக்கு எதிர்காலத்தில் எப்பெல்லாம் பணம் வேணுமோ, எந்த வருடத்தில் பணம் வேணுமோ, எவ்வளவு பணம் வேணுமோ, அதையெல்லாம் அந்த காலகட்டத்தில் எந்த காரணத்தை கொண்டும் தடைபடாமல் வர்ற மாதிரியான ஒரு முன்னேற்பாடு தான் Financial Planning அப்படிங்கிறது. சிம்பிளாக சொல்லப்போனால் உதாரணங்கள் பார்த்தா, இப்போ கணவன் மனைவி, ஒரு வயசில் ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபேமிலி ரெகுலராக ரன் ஆகிறதுக்கு மாதம் மாதம் ஒரு அத்தியாவசியமான செலவாகும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த ரொட்டேஷன் இன்கம் தடைபடாத மாதிரியான ஒரு முன்னேற்பாடு. திடீர்னு ஏதாவது எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வந்துட்டால் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடு. குழந்தைக்கு இன்றைக்கி ஒரு வயசு ஆச்சு. இந்த குழந்தை தன்னோட 18வது வயசில் காலேஜ் லைஃப் அட்டன் பண்ணி அந்த காலேஜ் கம்ப்ளீட் பண்ணி வெளியில் வரும்போது அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதற்கான ஒரு முன்னேற்பாடு. அந்த குழந்தை கல்லூரி லைஃப்பை முடிஞ்சு மேரேஜ் லைஃபுக்கு என்ட்ராகும்போது அன்னைக்கு என்ன அந்த மேரேஜ் லைஃபுக்கு அந்த குழந்தைக்கான பணம் தேவையோ, அந்த மேரேஜ்க்கான பணம் தேவையோ அதற்கான ஒரு முன்னேற்பாடு. இந்த கணவன் மனைவி இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தங்களோட 58 வயசுக்கு மேலே ஒரு ரூபா கூட பிறரை சாராத மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைச்சருக்கான ரெகுலர் கேரண்டி இன்கம் இருக்கிறமான தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு முன்னேற்பாடு. இதை எல்லாத்தையும் ஒன் டு ஒன் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி எந்த காரணத்தை கொண்டும் இதெல்லாம் தடைபடாத மாதிரியான ஒரு ஏற்பாடை பண்ணி வைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் Financial Planning. சிம்பிளாக சொல்ல போனால் எல்லா குடும்பங்களும் இதை சரியாக பண்ணியிருக்காங்களான்னா கிடையாது. சரி, இது எப்படி பண்ணுறது? இதுக்குன்னு ப்ரொஃபஷ்னலாக படிச்சுட்டு Financial Planning பண்ணுற நிறைய அட்வைசர்ஸ் இருக்காங்க. ஈவன் நம்ம கடந்த 10 வருஷமாக இந்த Financial Planning அப்படிங்கிற இந்த சிஸ்டத்தை நம்ம சந்திக்கிற மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய குடும்பங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த மாதிரியான ஒரு பக்காவான Financial Planning பண்ணணும்னு விருப்பப்பட்டால் அந்த வாய்ப்பை கொடுங்க. பேசுவோம், தெரிஞ்சுக்குவோம், கற்றுக்குவோம், நல்லபடியாக அதை பண்ணுவோம். Thank you so much.